இனிய தமிழ் வணக்கம். டெல்டா தமிழ். கையில என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? கீழே உள்ளது பால், மேல உள்ளது தயிர். பால்லேந்து நமக்கு தயிர் கிடைக்குது. பால் புளிச்சுச்சுன்னா அது தயிரா மாறுது. தயிர்லேந்து வெண்ணெய் கிடைக்குது, வெண்ணெயிலேந்து நெய் கிடைக்குது. நெய்யோட விலை அதிகம், பாலோட விலை கம்மி. ஆக நாம பொறுமையா இருக்க இருக்க நம்முடைய மதிப்பு உயரும் என்பது இதுலேருந்து சொல்ல வர்ற கருத்து. ஆனா இன்னைக்கு நான் பேச வந்தது வேற. தினமும் பாலை பயன்படுத்துறோம், மத்தியானம் சாப்பாட்டுல தயிர் சேர்க்கிறோம். இந்த பாலை தயிராக மாற்றுவது எது? யோசிச்சதுண்டா? பாலில் உள்ள புரதத்தோடு ஒரு பாக்டீரியா வேதிவினை புரிஞ்சு அதை தயிராக மாற்றுகிறது. அந்த பாக்டீரியா, அந்த நுண்ணுயிரிக்கு பேரு என்ன தெரியுமா? லாக்டோபாசிலஸ் டெல்புருக்கி. இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த லாக்டோபாசிலஸ் டெல்புருக்கி நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கு. இது ஒரு ப்ரோபயோட்டிக்கா செயல்படுது. தயிர் வயிற்று கோளாறுக்கு நல்லது, செரிமானத்துக்கு நல்லது, குளிர்ச்சி. இப்படி தயிரினுடைய பயன்களை நாம அடுக்கிக் கொண்டே போகலாம். தயிர்ல, புளித்த பொருள்கள்ல, நம்ம குடல்ல இருப்பது இந்த லாக்டோபாசிலஸ் டெல்புரூக்கி. 2012 அக்டோபர் 18 அன்று இந்தியாவினுடைய தேசிய நுண்ணுயிரியாக நேஷனல் மைக்ரோப் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நம் உடம்பில் உள்ள நன்மை தரக்கூடிய பாக்டீரியா இது. பாரம்பரிய சின்னமாக, ஒற்றுமையை வளர்க்கக்கூடியதாக, நாட்டுப்பற்று உடையதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நமக்கு தேசிய விலங்கு புலி தெரியும், தேசிய பறவை மயில் தெரியும், தேசிய பழம் மாம்பழம் தெரியும், தேசிய விளையாட்டு கபடி தெரியும், தேசிய விளையாட்டு ஹாக்கி தெரியும், தேசிய மரம் ஆலமரம்னு தெரியும். இப்ப தேசிய நுண்ணுயிரியும் தெரிஞ்சிருச்சா? லாக்டோபாசிலஸ் டெல்புரூக்கி. நம்முடைய தேசிய நுண்ணுயிரி எது அப்படின்னு உங்களுடைய நண்பர்களிடம் கேட்டு பாருங்கள். இனிமே பாலை தயிரை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? லாக்டோபாசிலஸ் டெல்புரூக்கி, தேசிய சின்னத்தில் ஒன்று. நன்றி, வணக்கம்.